Hi friends, welcome to Mehendi and me channel. என்ன என் கையில் ஏதோ இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வேற ஒன்றும் இல்லை, இது வந்து நம்ம மழை காலத்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மழை காலத்தில் வந்து நம்ம சுடுதண்ணி தான் வந்து எப்பவுமே வச்சு குடிப்போம். ஆனால் அப்பப்போ நம்ம சுடுதண்ணி வச்சு குடிக்கும் போது அந்த சூடு வந்து உடனே ஆறிடும். ஆனால் இது வந்து அந்த மாதிரி கிடையாது. இதில் வந்து ஃபைவ் லிட்டர்ஸ் தண்ணி வந்து உங்களுக்கு இருக்கும். Twenty four hour twenty four ஹவருக்கு மேலேயே அந்த தண்ணி வந்து உங்களுக்கு ரொம்ப சூடாக வந்து கொடுக்கும். ஸோ இது நீங்கள் வந்து பிக்னிக், வெக்கேஷன், தண்ணின்னு தான் இல்லை, இல்லை டீயோ இல்லைனா வந்து காஃபியோ கூட நீங்கள் போடலாம். அண்ட் இதை நாங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து தான் வந்து வாங்கியிருப்போம். இங்கே கிடைக்குமா அப்படின்றது இது தெரியாது. பட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். கண்டிப்பாக இது வந்து அஃபோர்டபுளாக இருக்கும் அந்த ப்ரைஸ்க்கு. ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து க்ளோஸ் அண்ட் ஓப்பன்னு கொடுத்துருப்பாங்க. இது இதை வந்து நம்ம க்ளோஸ் சைடு இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த பட்டன் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதை இங்கே வச்சுட்டு இப்போ இந்த கிளாஸை இங்கே அப்படியே நீங்கள் வச்சிடலாம். நார்மலாக வச்சுட்டு இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக அதில் ஹீட்டாக தண்ணி அந்த அந்த எவாப்ரேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னுமே தண்ணி வந்து நல்லா சூடாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். கண்டிப்பாக வந்து நான் வந்து இதுக்கு ரேட்டிங்ஸ் கொடுக்க டென்னுக்கு ரேட்டிங் கொடுக்க.
அப்படியே தான் இருக்கு அப்படி சொல்லு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து எயிட் ஓ கிளாக் ஆகுது. ஸோ இப்போவும் அதே சூடோடு தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று எயிட் ஓ கிளாக் ஊற்றி வச்சது இன்னும் அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்குது. ஆக்சுவலாக வந்து நீங்கள் நார்மல் ஃப்ளாஸ்கில் இப்படி ஊற்றி வச்சா கூட இவ்வளோ சூடாக இருக்குமே என்னால் அஷ்யூர்டாக சொல்ல முடியாது. பட் நீங்கள் இந்த ஃப்ளாஸ்க் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நான் உண்மையாக ட்ரூவாக சொல்கிறேன், எனக்கு இந்த ஃப்ளாஸ்க் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ செம்மையான யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ஸோ இந்த மாதிரி இங்கே கிடைக்குமா எனக்கு ஆனால் தெரியாது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி தூக்குறதும் இருக்கும். ரொம்பவே ஈஸியாக நீங்கள் வந்து கேரி பண்ணிக்கலாம். பிக்னிக், வெக்கேஷன் போனீங்கன்னா ஃப்ளாஸ்கில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஏதாவது டீ காஃபினா அது சூடாகவே இருக்காது. பட் இதில் நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலேயும் உங்களுக்கு இதை தாக்கு பிடிக்கும். ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்.
போதும் போதும் போதும்.
ஓகே.